நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல உள்ளபடியே எனக்கு ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? தமிழ் சினிமாவில் ஒரு காலத்துல இயக்குனர்னா அவர் இயக்குனர் வேலை மட்டும் தான் செய்வார். கதைக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும், வசனம் எழுதுறதுக்கு ஒருத்தர் வருவார், அப்புறம் திரைக்கதை அமைக்கிறதுக்கு ஒரு டீம் இருக்கும். இப்படி தான் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பிரிஞ்சிருக்கும். கேமரா, எடிட்டிங், அதே மாதிரி இந்த பக்கத்தில் சண்டை காட்சிக்கு, அப்புறம் இப்படி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸில் அததுக்கு அததுக்குரிய சிறப்பு வாய்ந்த நிபுணர்கள் மட்டும்தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு என்னாச்சுன்னா, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு இயக்குனர்கள் எடுத்துக்கிட்டாங்க. அதற்கு பிறகு தங்களே நடிச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கதாநாயகனாக நடிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அப்ப கதை, திரைக்கதை, வசனம், இயக்கத்துடன் கதாநாயகனாகவும் நடிக்க ஆரம்பிச்சாங்க. இது வந்து இயல்பாகவே போயிட்டு இருந்தது. அந்த இடத்துல ஒரு மாற்றம் வந்தது. எப்படின்னா, கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், அதுக்கு பிறகு இசை, அப்புறம் ஒளிப்பதிவு, படத்தொகுப்பு, இப்படி ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குல்லையே, அந்த டிபார்ட்மெண்ட்ஸ்லாம் ஒன்றா சேர்த்து வச்சு கதாநாயகன் நடித்து சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவில் தனக்கான ஒரு அடையாளத்தை தேடினவர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். உங்க எல்லாருக்குமே தெரியும், சகலகலா வல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாங்க. அவர் தான் வந்து பிரமிக்க வைத்தார் எல்லாருமே. இப்படி பிரமிக்க வைத்த விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய தமிழ் சினிமாவில் 21 டிபார்ட்மெண்ட்ஸ், 21 கிராஃப்டையுமே ஒரே சினிமாவில் கொண்டு வந்து தன்னை அடையாளப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த கலைஞர் இயக்கி இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ProcureMind AI transforms procurement with intelligent automation and real-time insights.
From AI offer analysis to market intelligence, ProcureMind AI helps teams make faster, smarter decisions with confidence.
Tamil சினிமாவில் 21 கிராஃப்ட்டுமே ஒரு படத்துல கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. 21 கிராஃப்ட்ல முக்கியமாக நம்ம எல்லாருக்குமே தெரியும், கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், இசை, இதெல்லாம் போனாலும் பாடல்கள், பாடியவர், அப்புறம் அந்த காஸ்டியூமு, அப்புறம் வந்து சிகை அலங்காரம், அதற்கு பிறகு தயாரிப்பு, கதாநாயகன், இப்படி 21 டிபார்ட்மெண்ட்லையும் வேலை செஞ்சு ஒரு முழு நீள திரைப்படத்தை எடுத்து கின்னஸ் சாதனைக்காக மட்டுமில்ல, என்னால் இத்தனையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார் டாக்டர் குகன் சக்கரவர்த்தியார். இவர் இயக்கி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் வங்காள விரிகுடா குறுநில மன்னன். இன்னைக்கு திரை விமர்சனத்துல இந்த திரைப்படத்தினுடைய விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போறோம். படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்க்கலாம். டாக்டர் குகன் சக்கரவர்த்தியார் வந்து அண்ணாச்சி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். அண்ணாச்சி என்ன பண்றார், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்து உழைப்பால் முன்னுக்கு வந்தவர். அந்த ஊர்ல ஒரு மிகப்பெரிய தாதா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மக்களுக்காகவே குரல் கொடுக்கக்கூடியவர், மக்களுக்காக கண்ணீரை துடைக்கக்கூடியவர், மக்களுடைய தொண்டனாக இருந்து மக்களுக்கே தலைவனாக இருக்கக்கூடிய ஒரு மனிதராக இருக்கார் அண்ணாச்சி. ஸோ அண்ணாச்சிக்கு கல்யாணம் ஆகுது. அந்த கல்யாணம் பண்றதே ஒரு பெரிய ட்விஸ்ட்ல தான் நடக்குது. அவருடைய நண்பனாக இருக்கக்கூடியவருடைய மகளை தான் அவர் திருமணம் செஞ்சுக்கிற. வயது வித்தியாசம் இருக்கு. அவங்க +2 படிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 4 வருஷம் ஆகட்டும், நம்மளுடைய குடும்ப உறவுல நம்ம ஈடுபடலாம், அது வரைக்கும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைக்கு தள்ளி போடுறாங்க. ஸோ இந்த தள்ளி போடுறது அண்ணாச்சியினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வருத்தமாக அமைஞ்சிடுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாச்சியினுடைய ஆரம்ப காலத்துல பாலாமணி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் வராங்க. பாலாமணிக்கும் இவருக்கும் ஒரு காதல் இருந்திருக்கு. அந்த காதல் நிறைவேறல. பாலாமணி இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ கல்யாணம் பண்ணிக்கிட்ட பாலாமணி வந்து என்ன பண்றாங்க, தன்னுடைய கணவனுடைய கொடுமை தாங்காம தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக கடற்கரைக்கு வராங்க. இவர் தன்னுடைய மனைவி காயத்ரியுடைய பிரச்சனையும் தன்னுடைய மனசுக்குள் இருக்கக்கூடிய சோகத்தையும் தீர்க்கறதுக்காக கடற்கரையில இருக்கார். பாலாமணி தற்கொலை பண்ணிக்க போகும்போது அண்ணாச்சி காப்பாத்துறார். ஸோ காப்பாத்தி கொண்டு வரும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இதனால சில காரணங்களுக்காக பாலாமணியுடைய கணவரை ஆள் வைத்து தீர்த்து கட்டிடுறாங்க. ஸோ பாலாமணியுடைய கணவர் இறந்து போனதுக்கு அப்புறம் பாலாமணிக்கு ஒரு தொலைபேசி வருது. அழைப்பை பார்த்தா தன்னுடைய கணவருடைய பெயர்ல இருக்கு. ஒருவேளை இறந்த கணவர் எப்படி பேசுறார், ஒருவேளை உயிரோட தான் இருக்கிறாரோ அப்படிங்கிற ஒரு பயமும், இல்லை இறந்த கணவர் பேசுறாருன்னா கண்டிப்பா அது பேயா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயமும் ஆடியன்ஸ் மத்தியில விதைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதற்கு பிறகு இந்த அழைப்பை கொடுத்தது யார் அப்படிங்கிறத தேட ஆரம்பிக்கிறாங்க. அண்ணாச்சியுடைய வாழ்க்கையில முதல் மனைவி 4 ஆண்டுகள் பிள்ளை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தாம்பத்தியத்தையே தள்ளி வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில பாலாமணியோட நெருக்கமா பழக ஆரம்பிச்சிருக்கக்கூடிய அண்ணாச்சிக்கு திடீர்னு அரசியல்ல ஒரு ஆர்வம் வருது. அரசியல்ல எம்பி சீட்டுக்கு அவர் நிற்க ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த இடத்தில் அவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது, இதற்கு பிறகு அந்த தொலைபேசி வழியாக வந்த ஜெயக்குமார் உண்மையாகவே ஜெயக்குமார் உயிருடன் வந்தாரா, இல்ல அது பேய் தானா, பாலாமணி என்ன ஆனார், காயத்ரி வாழ்க்கையில் மீண்டும் வெளிச்சம் வந்ததா, அண்ணாச்சியினுடைய வாழ்க்கை என்ன ஆனது அப்படிங்கிறதான் வங்காள விரிகுடா குறுநில மன்னன் படத்தினுடைய கதை. சரி, இந்த படத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தை பேசலாம். என்ன அப்படின்னா கதாபாத்திரங்கள் யார் யாரெல்லாம் நடிச்சிருக்காங்க அப்படின்னா மெயினா வந்து நம்மளுடைய டாக்டர் குகன் சக்கரவர்த்தியார் பண்ணியிருக்கார். அப்புறம் அவருக்கு கூட வரக்கூடிய காயத்ரி அப்படிங்கிற அவருடைய முதல் மனைவி, இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலாமணியாக நடிச்சிருக்கக்கூடிய கதாநாயகியாக வரக்கூடிய இன்னொரு பெண்மணி, அதுக்கு பிறகு வாசு விக்ரம் தெரிஞ்ச முகம், வையாபுரி வந்து இந்த படத்துல பச்சைக்கிளி அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்துல திருநங்கையா நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பு ஓரளவுக்கு பார்க்கலாம். வாசு விக்ரமும் ஒரு சில இடங்களை கண்கலங்க வைக்கிறார் நடிப்புல. அப்புறம் இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் போயிட்டு இருக்கு. மற்றபடி பெரிய அளவுக்கு நட்சத்திர பட்டாளங்கள் இல்லை அப்படின்னாலும் இந்த படம் மற்றவர்களுக்கான படத்தை விட தனக்கான படம் என்பதில் கவனமாக இருந்திருக்கிறார் படத்தினுடைய தயாரிப்பாளரும் இயக்குனருமான டாக்டர் குகன் சக்கரவர்த்தியார். ஸோ ஒட்டுமொத்தமாக ஒரு சினிமாவை பார்க்கும் பொழுது இது வந்து சமூக திரைப்படமா அல்லது வந்து இது வந்து கேங்ஸ்டர் மூவியா, அப்படி இல்லைன்னா இது த்ரில்லர் மூவியா, இல்லை பேய் படமா அப்படின்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் கிட்ட ஒரு விதமான எதிர்பார்ப்பு வரும் இல்லையா? ஆனால் இந்த படம் சமூக படமாக ஆரம்பித்து ஒரு கேங்ஸ்டர் படமாக போய் அதுக்கப்புறம் வந்து ஒரு பேய் படமாக ஆக்கி அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹீரோயிசம் பேஸ்டில் ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாஸ் ஹீரோக்கான எல்லா விதமான பின்புலமும் வைத்து படத்தை முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், இசை, பாடல்கள் அப்படின்னு 21 கிராஃப்ட்ஸுமே ஒட்டுமொத்தமாக எடுத்து நடத்தியிருக்க கதாநாயகனாக நடிச்சிருக்கார் டாக்டர் குகன் சக்கரவர்த்தியார். குகன் சக்கரவர்த்தியார் வரக்கூடிய காட்சி எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர மாசா இருக்கு, பட்டாசா இருக்குன்னு வச்சுக்கலாமே. தெரிக்க விடுறார். எல்லா நடிகர்களையும் பின்புலமாக இல்லை இல்லை இல்லைன்னு சொல்ற மாதிரி ஒரு பாட்டு போகுது. நான் அவர் மாதிரி இல்லை, அஜித் இல்லை, நான் விஜய் இல்லை, நான் வந்து தனுஷ் இல்லை, சிம்பு இல்லை, அப்போ யார் தான்ப்பா நீ அப்படின்னு கேட்டு நான் இவர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு பாட்டு போகுது. அவரே வந்து பாடுறாரு. ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சென்டிமெண்ட்னாலும் சரி, அதே போல் ரொம்ப ஆக்ரோஷமான ஆகட்டும், காதல் காட்சிகள், நெருக்கமான காட்சிகள் எல்லாத்துலேயுமே குகன் சக்கரவர்த்தியார் மார்க் பண்றார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் இது எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத ஒரு பெரிய கேள்வி நமக்கு. என்னன்னா, கேமரா ரைட்டு, எடிட்டிங் சரி, எல்லாமே 21 கிராஃப்ட் நீங்கள் பண்ணிட்டாலும் கதை என்கிற ஒன்றுக்குள் பெரிய அளவுக்கு ஆழமாக யோசிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. எல்லா நடிகர்களையும் நான் இல்லை நான் இல்லைன்றப்ப நீங்கள் யார் அப்படிங்கிற ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூன்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி இருந்தால் மிக சரியாக இருக்கும். ரெண்டாவது, அவருடைய காஸ்டியூம்ஸ் எல்லாமே பார்க்கும்போது அவருடைய உடல் மொழி, அப்புறம் வந்து அவருடைய உருவம், அவருடைய ஸ்டைல் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெலுங்கு ஹீரோக்களையும் கன்னட ஹீரோக்களையும் அப்படியே ஞாபகப்படுத்துற மாதிரி இருக்கு. ஒரு சில காட்சிகள்ல நம்மளுடைய தமிழ் சினிமா நடிகர்கள் ஒரு சிலர் பெயர் சொல்ல வேண்டாம், அவங்களை அப்படியே ஞாபகப்படுத்துற மாதிரியே அந்த முகபாவம், முக ஷார்ட்ஸ்லாம் அப்படியே இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவர் வந்து ஓவரா, அதாவது பில்டப், யாரா இந்த நடிகை அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி நடிச்சப்பையும் சரி, நம்ம அதுக்கே கமெண்ட் அடிக்கிறோம். இளைய தளபதி விஜய் நடிக்கும் போதும் கமெண்ட் அடிக்கிறோம். அவங்களுடைய என்ட்ரி சாங்குக்கே வந்து அவ்வளோ கமெண்ட் அடிக்கக்கூடிய ரசிகர்கள் இருக்கும் பொழுது இவருடைய எல்லா பாடல்களுமே வந்து படத்தில் இடம்பெற அத்தனை பாடல்களுமே ஒரு மாஸ் என்ட்ரி மாதிரியே தான் வச்சிருக்காங்க. என்ட்ரி சாங் மாதிரியே இருக்கு எல்லாமே. ஸோ ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கட்டமைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியே கதை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு கட்டமைப்புக்கு ஓகே. பட் இந்த திரைப்படத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு லாஜிக் முரண் அப்படின்னு பார்க்கும்பொழுது கதையில மிகப்பெரிய அளவுக்கு கோட்டை விட்டுருக்காங்க. அந்த கோட்டை விடாமல் விட்டிருந்தால் இது கோட்டையை தொட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்மளுடைய விமர்சனம். வங்காள விரிகுடா குறுநில மன்னன் திரைப்படத்தினுடைய எண்டு கார்டில் அரசுக்கு ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறார் டாக்டர் குகன் சக்கரவர்த்தியார். என்ன விண்ணப்பம் அப்படின்னா படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்துல அது ஒரு முக்கியமான விஷயமாவே ஹைலைட் பண்றார். இன்னொரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா இந்த படத்துல மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam அவர்களுடைய கனவு கனவு காணுங்கள் அப்படிங்கிற அந்த வாக்கியத்தையும் அதை கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணி அது வேறு கட்டத்துக்கு இட்டு செல்கிறார். அதை வந்து யோசிக்க வைக்கிறார், இப்படி இருந்து இருக்கக்கூடாது, இப்படி இருந்து இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதை அவர் வந்து கொண்டாடக்கூடிய விதமாக சொல்லியிருக்கிற விஷயத்தை பாராட்டலாம். ஒரு சினிமாவுக்குள் இதையும் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். ஆனால் எல்லாமே வந்து மக்களுக்கு சொல்லணும் சொல்லணும் சொல்லணும், எல்லாத்தையும் சொல்லணும் சொல்லணும் சொல்லணும்னா யாருமே பார்க்க மாட்டாங்க. எல்லாருக்குமே ஓரளவுக்கு சொன்னதான் புரியும். ஒரு ஹீரோயிசத்துக்காக ஒரு வங்காள விரிகுடால லேசாக அலை பாய்ந்தால் நமக்கு வந்து அது காற்று, கடற்கரை காற்றாக இருக்கும். கொஞ்சம் அதிகமாக அலை வீசுனா சுனாமியாக போயிடும். அப்படிதான் அது வந்து திரை சுனாமியாக மாறிவிடக்கூடிய அபாயங்களும் சாத்தியங்களும் ஏராளமாக இருக்கிறது இந்த வங்காள விரிகுடா குறுநில மன்னன் படத்திற்குள்ளர. ஸோ படத்தை எடுத்த முயற்சிக்கும் படத்தில் அந்த 21 கிராஃப்டை சிறப்பாக செஞ்சதற்காகவும் நம்மளுடைய பாராட்டுக்கள். மற்றபடி படத்தை கொஞ்சம் சிரமப்பட்டு இயக்கி இருந்தால் படம் ஆகச்சிறந்த படங்களில் ஒன்றாக அமைந்திருக்கும் அப்படிங்கிறதா நம்மளுடைய கணிப்பாக இருக்கிறது. மற்றபடி டாக்டர் குகன் சக்கரவர்த்தியாருக்கு நம்மளுடைய பாராட்டுக்கள். வங்காள விரிகுடா குறுநில மன்னன் திரைப்படத்தை திரையரங்கில் போய் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த திரைவிமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். என்றும் உங்கள் நேசத்திற்குரிய நாகா.